வணக்கம், நான் உங்கள் சுரபி கார்த்திகேயன். புதிதாக அமைக்கப்பட்ட இசைக்கு நான் புதிதாக மெட்டமைத்து பாடல் எழுதி பாடியுள்ளேன். இதோ அந்த பாடல். மேக நிலவு உளவு போகும், நாளும் நிலவு மலரும் போதும், காணும் கண்கள் மகிழ்ச்சி நாடும், பாடும் குயிலும் பரவசமாகும், ஆடும் மயிலும் அசந்து போகும், தேடும் காதலும் அவளை நாடும், வாடும் மனமும் அவள் குரல் தேடும், எழுதும் கவிதைகள் அவள் அழகை நாடும். கிரக உலகில் அவள் இருந்தாலும் காதல் ஏவுகணை அனுப்பிடுவேன். நீராளியில் அவள் வாழ்ந்தாலும் கதிர்வழி காதல் பாய்ச்சிடுவேன். பாதாள பாரில் படித்திருந்தாலும் மோகமலையை பொழிந்திடுவேன். வேதாள பிடி சிக்கியிருந்தாலும் மாயாவி காதல் மீட்டிடுவேன். தனன தனன தனன. வசந்த காற்றில் கலந்திருந்தாலும் பரவச மனதில் உணர்ந்திடுவேன். தொடும் வசம் இல்லை என்றாலும் நெடும் நினைவு அவளை ஈர்த்திடுமே. உபத்திரவாதம் செய்தாலும் உபகாரம் நானும் கொடுத்திடுவேன். சினமுகம் வைத்திருந்தாலும் குணம் பலம் வளைத்திடுவேன். தனன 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 தனன. வெறுப்பு வேள்வி செய்தாலும் அன்பு மனதில் நினைத்திடுவேன். படகில் ஏறி பயணித்தாலும் துடுப்பில் கரை சேர்த்திடுவேன். உலகில் அவள் எங்கே சென்றாலும் அவள் அங்கே என்று கண்டிடுவேன். பறக்கும் பறவை அவள் என்றாலும் கூண்டு மனதில் தங்க செய்வேன். மேக நிலவு உளவு போகும், நாளும் நிலவு வளரும் போதும், காணும் கண்கள் மகிழ்ச்சி நாடும், பாடும் குயிலும் பரவசமாகும், ஆடும் மயிலும் அசந்து போகும், தேடும் காதலும் அவளை நாடும், பாடும் மனமும் அவள் குரல் தேடும், எழுதும் கவிதைகள் அவள் அழகை நாடும்.
மேக நிலவு உளவு போகும் நாளும் நிலவு வளரும் போதும் காணும் கண்கள் மகிழ்ச்சி நாடும் பாடும் குயிலும் பரவசமாகும் ஆடும் மயிலும் அசந்து போகும் தேடும் காதலும் அவளை நாடும் பாடும் மனமும் அவள் போல் தேடும் எழுதும் கவிதைகள் அவள் அழகை நாடும். நன்றி, வணக்கம்.